ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் Ponmudi குறித்து கடும் கொந்தளிப்பிலே ஒட்டுமொத்த தமிழினமும் இன்றைக்கு இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சைவம் வைணவ சமயங்கள் பெண்கள் குறித்து இழிவான பேச்சு இதுவரை இந்த தமிழினம் கேட்டதில்லை. சைவம் வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் Ponmudi க்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றமே மாண்புமிகு நீதி அரசர்களை உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் Ponmudi அவர்களுடைய இந்த பேச்சை கேட்டதற்கு பிறகும் அவர் எப்படி இதை சகித்துக் கொள்கிறார், இதை எப்படி இதை கடந்து போகிறார், இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் என்று நமக்கு மனம் பதை பதைக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனமெல்லாம் நொந்து போய் இருக்கின்றார்கள். உடனடியாக அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டாமா? குற்றம் செய்வது மட்டுமல்ல, அந்த குற்றத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதும் ஒரு குற்றம்தான். ஆகவே மாண்பு முதலமைச்சர் அவர்களே, இது போன்ற குற்றம் புரிபவர்களை புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இதே இடத்திலே முதலமைச்சராக இருந்திருந்தால் ஒரு நொடி பொழுது கூட அவர் அமைச்சரவையிலே அடிப்படை உறுப்பினர்களை கூட அவர் தொடர முடியாது. இவ்வளவு தவறையும் செய்துவிட்டு எதுவும் நடைபெறாததை போல நீங்களும் சட்டமன்றத்திலே பொது வெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறீர்கள். அவரும் சட்டமன்றத்திலே பொது வெளியிலே பொது நிகழ்ச்சிகளிலே அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கிறார். இது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வு என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொண்டாரா இல்லையா, அல்லது புரிந்தும் தன் தொண்டனை காப்பாற்றுவதற்காக அவர் புரியாதது போல அவர் நடிக்கின்றாரா என்று தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு வில்லை விட்டு புறப்பட்ட அம்பு போல அமைச்சரின் பேச்சு பெருவாரியான மக்களிடத்திலே சென்றடைந்து விட்டது. இப்போது மன்னிப்பு கேட்பதால் எந்த பயனும் இல்லை. இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள்.
யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல என்று மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதே வேற யாராவது பேசியிருந்தால் இதுவரை 50 வழக்குகளுக்கு மேலே தொடுக்கப்பட்டு இருக்கும் என்றும் கருத்து சொல்லியிருக்கிறார். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே, திமுக கட்சி ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவர் எதையும் சொல்லலாம் என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடாது. எதிர்காலத்திலே இதுபோல கருத்துக்களை மக்கள் முன் பேசவும் துணியக்கூடாது. அவ்வாறு பேச தயங்க வேண்டும். ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் எதையும் பேச முடியும் என்கிற எண்ணத்தை ஒருபோதும் கொடுக்க கூடாது. சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்று மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வெறுப்பு பேச்சுக்காக மற்றவர்கள் மீது அரசு கடுமையாக நடவடிக்கைகளை எடுக்கும்போது அவர்களின் சொந்த கட்சியை சேர்ந்த ஒருவர் அத்தகைய கருத்துக்களை தெரிவிக்கும் போதும் அதே நடவடிக்கையை தான் எடுக்கப்பட வேண்டும். இதுதான் மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் சொல்லியிருக்கிற முக்கியமான தீர்ப்பு. மற்றவர்களின் வெறுப்பு பேச்சுக்களை அரசு தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் போது அரசின் ஒரு அங்கமாக இருக்கும் ஒருவர் அமைச்சர் அவ்வாறு பேசும்போதும் அதே நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும். அமைச்சர் கூறியது சாதாரண விஷயம் அல்ல. அதை நாம் அனைவரும் கேட்டு இருக்கிறோம். மாண்புமிகு நீதி அரசர்கள் சொன்னதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே இது குறித்து நம்பிக்கையில்லா தீர்மானம் பேரவைத் தலைவருடைய அனுமதிக்கு அவர் கடிதம் கொடுத்தும் அனுமதி மறுக்கப்படுகிற போது பேரவை வளாகத்திலே மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இதே கருத்தை சொன்னார். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் இனத்திலே ஒரு தலைகுனிவை ஏற்படுத்துகிற, களங்கத்தை ஏற்படுத்துகிற தாய்மையை, பெண்மையை, உழைப்பை, ஆகவே வெறுப்பு பேச்சுகள் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவ்வாறு இருக்கும்போது அதை அமுல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்றும் மாண்புமிகு நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் நீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததற்கு பிறகும் இந்த Ponmudi யை அமைச்சரவையிலே தொடர அனுமதிப்பது என்பது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர் செய்த தவறை, அவருடைய விமர்சனத்தை, அவருடைய கருத்தை, அவருடைய பேச்சை இவரும் ஆமோதித்திருக்கிறாரா அல்லது ஆமோதிக்க முன்வருகிறாரா என்கிற பலத்த சந்தேகமும், பொன்முடியின் கருத்தும் ஸ்டாலின் கருத்து என்று அவர் ஆமோதிக்கிறாரா என்பதுதான் இன்றைய பெண்களுடைய தீர்க்கமான முடிவாக இருக்கிறது. ஆகவே தாய் குலங்களே, இன்றைக்கு பெண் இனத்தையே தலைகுனிய செய்ய வருகின்ற வகையிலே கருத்து தெரிவித்த பொன்முடியையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஒத்து உதுகிற ஸ்டாலினுக்கும் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால், வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே பெண்கள் பூத்திலே ஒரு வாக்குகள் கூட திமுகவுக்கு நீங்கள் அளிக்காமல் திமுகவை முற்றிலுமாக புறக்கணித்து இது போன்ற இழி செயல்களிலே, ஈன செயல்களிலே ஈடுபடுகிற, அவதூறு பேச்சுகளிலே ஈடுபடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் புகட்ட ஒரே வழி நாம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும். தேர்தல் களத்திலே பெண் இனமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவமானத்தை துடைத்து எறிவதற்கு, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற காயத்திற்கு மருந்து, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த வரலாற்று பிழையான கருத்துக்களை துடைத்து எறிவதற்கு, களங்கத்தை தூக்கி எறிவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் தேர்தலிலே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் பெண்கள் வாக்குச்சாவடியிலே முற்றிலுமாக திமுக புறக்கணிக்கப்பட்டது என்பதை உலகத்துக்கு சொல்லுகிற செய்தியாக, இந்திய திருநாட்டுக்கு சொல்லுகிற ஒரு செய்தியாக, எங்கள் பெண்களை தாயை பழித்தால் தலை போனாலும் நான் விடமாட்டேன் என்கிற சொல்லுகிற அந்த சொல்லுக்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே பெண் இனத்தை பழித்தால் அவர் எவராயினும் மண்ணை கவ்வார் என்ற வரலாற்றை இந்த தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்க நாம் தவறுமே ஆனால் இன்றைக்கு ஒரு Ponmudi ஒரு ஸ்டாலின் இதுபோன்று கருத்துக்களை பேச்சுக்களையும் நகைச்சுவை என்கிற பேரிலே சொல்வதற்கு இன்னும் 1000 ஸ்டாலினும் 1000 பொன்முடியும் உருவாகி வந்து விடுவார்கள். அப்போது நாம் தடுக்க முடியாது. ஆகவே ஆரம்ப நிலையிலே இதை கிள்ளி எறிய வேண்டும். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஎன்ஏலேயே இருக்கிறதே என்கிற ஒரு அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஆகவே பெண்ணினமே, இந்த அநீதிக்கு நீதி புகட்டுவதற்கு, பாடம் புகட்டுவதற்கு நாம் முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்பதுதான் ஒரே தீர்வு.